Bigg Boss season நைனில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம்னா, அதாவது பார்வதி வந்து காலங்காத்தால தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து மொத்தமாக இறக்கிறதுக்காக ஒரு ஆள் தேடிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா காதில் போயிட்டு வந்து ஓதிட்டு இருந்தா. இது மாதிரி வந்து இவங்க இப்படி கேம் ஆடுறாங்க, விக்ரம் அப்படி பண்ணுறான், அப்படி இப்படி இப்படின்னு வந்து வன்மத்தை விதைச்சிட்டு இருந்தா. அப்போ உட்காந்து சாண்ட்ராவும் ரம்யா உட்காந்து கூட சேர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்வதி பேசி முடிச்சிட்டா. தன்கிட்ட என்னென்ன பாயிண்ட் இருக்கும், ஏன்னா சாண்ட்ரா சில பாயிண்ட் சொல்ல வர்றதை கூட காதில் வாங்காமல் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்க பேசிட்டே இருக்க, சரி பேசி தொலை, கேட்டு தான் தொலைப்பமே அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ரா கேட்டிருந்தா. அப்புறம் கிளம்பியாச்சு. கிளம்புன பிறகு சாண்ட்ராட்ட வந்து ரம்யா சொல்கிறா, இவ இப்போ இப்படி தான் பண்ணுவா சாண்ட்ரா, இது என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து தனக்கு என்ன தோணுதோ அதை கொண்டு போயிட்டு வந்து யாரோ ஒருத்தவங்க குரூப்பாக இருக்கும்போது, இப்போ நீ உட்காந்துருக்க, நீ நல்லா உட்காந்துருக்கன்னா அந்த இடத்துல உட்காந்து பார்வதி பேசிடுவா. பேசி முடிச்சுட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பேசும்போது விஜய் சேதுபதி சார்ட்ட போகும்போதோ, அதாவது வீக்கெண்டு டைமில் வரும்போதெல்லாம் என்ன பண்ணிடுவான்னா, நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து மொத்தமாக தூக்கி போட்டுருவா. இவ ஸ்ட்ராட்டஜியே இதுதான், இந்த மைண்ட் செட்டில் தான் அவள் பேசுவா. ரம்யா என்னைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் புத்திசாலி மூளை வேலை செய்யணும் வைங்களேன். அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆகிட்டு இருக்கவன் திடீர்னு ஏதோ ஒரு சப்ஜெக்ட்டில் பாஸ் ஆயிடுவான். எப்படி பாஸ் ஆனான்னு அவனுக்கே தெரியாது. அந்த மாதிரி ரம்யா இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கிறது ரம்யாவுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனால் இதை வந்து ரொம்ப ஹார்ஷான ஒரு ட்ரூத்தை வந்து எடுத்துக்கிட்டு இதை கரெக்டாக கொண்டு போகிற அந்த மனநிலை வந்து ரம்யாட்ட கொஞ்சம் கம்மி. அதுதான் ரம்யாட்ட இருக்க மிகப்பெரிய வீக் பாயிண்ட். அது வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. அது வந்து இதை அப்படியே கேம் பிளேக்குள்ளே கொண்டு போனாங்கன்னா ரம்யா கொஞ்சம் நல்லா கொண்டு வரலாம். சாண்ட்ராக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பார்வதி நம்மகிட்ட வந்து ரொம்ப ஜாவோ ஜோவிலாக பேச ஆரம்பிக்கிறானாலே, ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் குட் புக்கில் இருந்திருக்காங்க. உள்ளே வரும்போது கொஞ்சம் குட் புக்கில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெளியே வந்து சாண்ட்ரா இப்போ கேம் ஆடுறது. இவ பேசுறதை எல்லாத்தையும் கேட்டுப்போம். ஏன்னா இவன் என்ன மனநிலை இருக்குங்கன்னு மொத்தமாக உளறிடுவா. பார்வதி இருக்க மிகப்பெரிய வீக் பாயிண்ட்டு இது ஒன்று, உளறிடுவா. அது என்னென்னா அது ஸ்ட்ராட்டஜியாக உளறது. ஸோ விசிபிளில் வந்துகிட்டே இருக்க வேண்டியது, நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கோம், நம்ம வந்து ப்ரோக்ராம்குள்ளே இருக்கோம் அப்படின்னு விசிபிலிட்டி எல்லாத்துக்கிட்டையும் பேசி பேசி கொண்டு வந்து அது ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வருது. அதை வந்து ரம்யா உடச்சி விட்ட உடனே சாண்ட்ரா புரிஞ்சிச்சு, கரெக்டு தான், அப்போ அப்படி தான் கேம் ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராக்கு ஒரு புரிதல் வந்துடுச்சு. ரம்யாவுக்கு அது புரிதல் வந்துடுச்சு. ஏன்னா சாண்ட்ரா கொஞ்சம் எந்துவாக உட்காந்து அழுதுட்டு இருந்தாலும் அந்த கலக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் எந்துவா உட்காந்து பேசுகிறாங்க. ஆனால் ரம்யா அப்படியே பேனு உட்காந்துட்டு பேனு சொல்லி ஃபீலிங்கில் உட்காந்துட்டு ரொம்ப டயர்டில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரம்யா எப்பயுமே டயர்டாக இருப்பாங்களா, இது இது ஒரு இதே மைண்ட் செட்டில் தான் எப்பயுமே இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது ஏன் இவ்வளோ டல்லாக இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் எந்துவாக இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. சரி, காலங்காத்தால் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் தான் அப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் ப்ரோக்ராமில் நிற்கும்போது ரம்யா அப்படி தான் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை இவங்க சாண்ட்ராவோ ரம்யாவில் உடைக்கிறாங்களா? ரம்யா உடைப்பாங்களா எனக்கு நம்பிக்கை கிடையாது. பட் ஆனால் சாண்ட்ரா உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பேசி முடிச்சது விக்ரம் மேலே வந்து வன்மத்தை கொட்டும்போது கரெக்டான டைமில் வந்து சாண்ட்ரா விக்ரம் பக்கம் நிற்கிற மாதிரி நின்று ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு கேம் ப்ளே பண்ணால் செமையாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை தான் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கேமில் நாலேஜ் இருக்கவங்க கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க. சாண்ட்ராக்கு அந்த நாலேஜ் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். பட் ஆனால் ஒஸ்ட்டு ஆட்டிடியூட் ப்ராப்ளம் வந்து இருக்குது. பட் ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸ் மாதிரி பண்ணாமல், ஒரு என்ன சொல்லுவாங்க, அது சீன் கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணுற மனநிலைக்குள்ளே பண்ணாமல் கரெக்டாக அந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு திருப்பி அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியில் பண்ணால் செம்மையாக இருக்கும். கேமுக்குள்ளேயே உள்ளே பூந்து அடிக்கிற மாதிரி பண்ணால் அது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த நோக்கி நகரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை சாண்ட்ரா பண்ணுவாங்களா, இல்லை ரம்யா பண்ணுவாங்களா, இல்லை பார்வதி கூடிய அந்த மேனிப்புலேஷனில் வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த மைண்ட் கேம் ஆடுறாங்களா, அந்த மைண்ட் கேமுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். இப்போதைக்கு இது ஒன்று தான் அப்டேட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு மீண்டும் பேசுவோம். உங்கள் கருத்து என்ன நினைக்கிறீங்க? பார்வதியை வந்து மேனிப்புலேட் பண்ணல சாண்ட்ராவும் ரம்யா விழுந்துருவாங்களா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் ஒரு புரிதலில் பேசியிருக்காங்களே இதனால பார்வதியோட கேம் வந்து பாதிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்களேன், பேசுவோம்.